Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal Subha எங்கேருந்து வீடியோ போடுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட் மார்னிங் சொல்லி ஆரம்பிக்கிறேன். கலையரசி அம்மா வீட்டில் இருந்து காலையில் தூங்கி எந்திரிச்சு அப்படியே கையை ரெண்டையும் தேய்ச்சி மூஞ்சில் ஒத்தி கொடுத்துட்டு கண்ணாடியை பார்த்துட்டா நல்லது, கலையரசியை காணாமேன்னு கண்ணாடியில் முச்சாச்சு. கலையரசி மூஞ்சில் முழிக்கலான்னு பார்த்தேன், காணோம். அப்படியே நேராக எந்திரிச்சு மூஞ்ச கழுவி பல்ல விளக்கி பாத்ரூம் போயிட்டு வந்து இங்கே பார்த்தா கிச்சனில் கலையரசி என்னமோ சமைச்சிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா இட்லியை சுட்டு வச்சுருக்கேன். என்ன கலையரசி இட்லி மட்டும்தானா அப்படிங்கிறேன். ஆமாம் அப்படிங்குது. காஃபி என்னை பார்த்தோன்னே சூடு பண்ணி ஆற்றி கொடுக்குதுங்க. பார்த்தா தக்காளி தொக்கான். இந்த தொக்கு வற்றி இட்லியில் ஊற்றி நான் எப்போ சாப்பிட்றது, என்ன கலையரசி இப்படி பழி வாங்குறாங்கன்னா சுழியை சுட்டு தரேன் அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கேன்னு சொல்லுது. அதுக்கப்புறம் சரி காப்பியை கொண்டு அப்படியே எடுத்து வந்து டிவி கிட்டே வச்சுட்டு அப்படியே அந்த காப்பியை குடிச்சிக்கிட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கப்ப மணி 9:30. கலையரசி வீட்டுக்கு வந்தால் லேட்டாக எந்திரிக்கிறது நம்மளோட வழக்கம். வீட்டில் நாங்கள் 6:30க்கே எந்திரிக்கணும். இங்கே 9 மணிக்கு எந்திரிச்சு ஹாயாக காப்பியை குடிச்சிட்டு டிவி பார்த்துட்டு இருந்தப்ப கலையரசி சமைக்க ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, சரி சமைக்கட்டும் பாப்பா என்ன சமைக்க போகிறீங்க அப்படின்னா சாம்பார் தான் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. என்ன கலையரசி நான் வந்திருக்கேன் சாம்பாரா அப்படின்னா, செவ்வாய் வெள்ளியெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் சாம்பார் தான் வைப்போம், அதில் எந்த மாற்றமும் இல்லை யார் வந்தாலும் அப்படின்னு சொல்லிடுச்சு. அதுக்குள்ளே கலையரசி அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸு 2 பேரும் வந்துட்டாங்க. காய்கற அத்தாவும் காந்தி அத்தாவும் வந்துட்டாங்க. கதை பேச ஆரம்பிச்சிருச்சு. மணி 10:30. சரி கதை பேசி முடிக்கிட்டு நம்ம காய்கறியை நறுக்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நான் போய் காய்கறி நறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது மாதிரி கலையரசி யாராவது பார்க்குறதுக்கு வந்தாங்கன்னா பேசிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருப்பாங்க. அதான் கலையரசிக்கு பொழுதுபோக்கு. அடுத்து ஃபோனு, அடுத்து டிவி, இதுதான் அதோட பொழுதுபோக்கு. நம்ம ஊரில் யார் யார் வீட்டுக்கு வரமாட்டாங்க. நாலு செவத்தையும் கதவை சாத்திக்கிட்டு நாலு செவத்துக்குள்ளேயே நம்ம டிவியை பார்த்தாலும் ஃபோனை பார்த்தாலும் சமைச்சாலும் நம்மளோடய போயிடும். கலையரசிக்கு பொழுதுபோக்கு இதுதான். அதுக்கப்புறம் கிச்சனில் வந்து பார்த்தா சாம்பார் கம கமன்னு வாசனையோட கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தா மண்டி புளி மண்டி வெண்டைக்காய் பருப்பு போட்டு புளி மண்டி சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு கம கமன்னு வாசனையோட சாம்பார் ரெடி ஆகிட்டு இருக்குது. அது என்னென்னு பார்த்தா கத்திரிக்காய் வறுக்க போகிறேன் கொஞ்சோண்டுனுச்சு. வருங்க கலையரசி சாப்பிட்ருவோம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப பார்த்தா அப்படியே ஜிலு ஜிலுன்னு காற்று. ஜன்னலை போய் பார்த்தா கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஓடிட்டேன் மாடிக்கு. போய் பார்த்தா அடடடடா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜிலு ஜிலுன்னு காற்று, மழை வர பார்க்குது. ஆனால் கூலிங்க ஊட்டி மாதிரி ஒரே நல்லா ஃபேன்லாம் போட வேண்டியதில்லை பாருங்கள். தரையிலேருந்து வானம் வரைக்கும் ஜிலு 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 ஜில்லுன்னு ஆயிடுச்சு. வைகாசி மாதத்தில் இப்படி ஒரு கூலிங்கா, சுபா வந்தனால தான் பட்டுக்கோட்டையே கூலிங்காச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்த்தோன்னா சென்னையிலையும் மழைன்னு சொல்கிறாங்க. மழை பெய்யறனால இப்போதைக்கு சென்னைக்கு போவேன், நான் மழையெல்லாம் விட்டோன்னே போய்க்கலான்ட்டு நான் பட்டுக்கோட்டையிலே இருக்கேங்க. எப்போ சென்னைக்கு போகிறேன்னு எனக்கே தெரியல. போகும்போது பார்க்கலாம், கண்டிப்பாக வீடியோ போடுவேன். நான் கிளம்பிட்டோன்னே கிளைமேட்டை பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடியிலேருந்து பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குல்ல, ஜிலு ஜிலுன்னு ஊட்டி மாதிரி இருக்குங்க. ஓ ஹாப்பி.